முருங்கைக்காய் நல்லா திரண்டுருச்சு பாருங்களேன். இது சதைப்பற்றுள்ள காயே. உள்ளே போய் பறித்து காமிக்கிறேன். இன்னைக்கான உரத்தண்ணி கேனிஸ்டன் எக் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறோம்ல, மஞ்சள் சப்போட்டா, இன்னும் நிறைய வெரைட்டி செடிகளுக்கு இன்னைக்கான உரத்தண்ணி கொடுக்குறேங்க. வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டு தான். இது வந்து உருண்டை அவக்கேடோ பாருங்கள், எவ்வளோ இலையே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இது வந்து பப்பாளி மாதிரி காய்க்கிற அவக்கேடோ. இந்த செடிகளுக்கெல்லாம் இது தாங்க டெய்லி உரமாக கொடுத்துட்ருக்குறேன். வீட்டோட கிச்சன் வேஸ்ட், எலுமிச்சம்பழம் கொஞ்சம், முருங்கைக்காய் வருங்க வந்து பறிச்சுட்டேன். நல்ல சதைப்பற்றுள்ள காய்ங்க. இதுக்கு மேலே கையில் பிடிக்க முடியல. 1 மீட்டர் நீளமாவது இருக்கும் இந்த காயோட நீளம். போன வருஷம் தாங்க நடவு செஞ்சேன். ஒரு சின்ன குச்சி பாருங்க, இந்த சைஸில் இருக்கிறத தான் கட் பண்ணி நடவு பண்ணேன். இன்னொரு மரம் வந்து இலைக்கு தாங்க ஆகுது, காய் காய்க்கிறது இல்லை. இந்த மரம் இப்போ நமக்கு அறுவடை வந்துருச்சு. மிளகு பழுத்துருச்சு பாருங்க. இதை தோலை நீக்கணும்னா வெள்ளை மிளகா கிடைக்குது. கொஞ்சம் சூப்புக்கு முருங்கை இலையும் பறிச்சுட்டு, முருங்கைக்காய், எலுமிச்சம்பழம், முருங்கைக்கீரை, மிளகு கொஞ்சம். இதுதான் இன்றைய அறுவடைங்க. இயற்கைக்கு.